ஹலோ குட்டீஸ் செல்லங்களா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய தங்க குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்னோடய செல்ல குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிறைய பிள்ளைங்களே, உழைச்சிட்டிங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க. காலமெல்லாம் கஷ்டப்படுறோம். இருந்தாலும் நம்ம குடும்பத்தோடு இருக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? கண்டிப்பாக அம்மா சொல்கிறத புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா காலம் அப்படியே நின்றுட்டு இருக்காது. நம்ம எவ்வளவு காசு கொடுத்தாலும் காலத்தை திரும்பி வாங்க முடியாது. அதாவது டைம் இப்போ போகுது பார்த்தீங்களா, இந்த நேரத்தை நம்மளால் வாங்க முடியாது. காலையில் எழுந்து சாப்பிட்டு சாப்பிடாம குளித்து வேலைக்கு ஓடுறோம். வேலை முடிச்சுட்டு கொஞ்சம் சோர்வாக வீட்டுக்கு வரும்போது வந்து அந்த நம்ம பிள்ளை குட்டிகளோடையோ குடும்பத்தினரோட இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறத சாப்பிட்டாலும் சந்தோஷமாக இருக்கணும். குழந்தைங்களெல்லாம் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். குடும்பத்தார் கூட சும்மா போட்டி போட்டுட்டு சண்டை போட்டுக்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, ஈகோ பார்க்குறது. ஈகோனா நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு பார்க்குறது, பொறாமைப்படுறது, கோபம், ஆறுவது சினம் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஆறி போயிடும். இப்போ குழம்பு வைக்கும்போது கொதிச்சிட்டு இருக்கும், ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சா ஆறி போயிடும் இல்லையா? அது மாதிரி கோபம் கூட கொஞ்சம் நேரம் கொதிச்சிக்கிட்டு இருக்கும், ஆனால் ஆறிடும். அதனால் அந்த கோபத்தில் எடுக்கிற முடிவுகளை தொடர்ந்து அப்படியே கொண்டுட்டு போக வேண்டாம். ஆறி போன அப்புறம் முடிவை நம்ம மாற்றிக்கலாம். ஏன்னா நம்மளோட குடும்பத்தினர் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து வாழணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் இல்லைங்களா? நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். ஸ்டோரியில் நடந்தது, என்னுடைய அக்கா ஹஸ்பண்டு இப்போது ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி தவறிட்டாங்க. தெரியும் இல்லையா? அவர் நல்ல கோடீஸ்வரங்க தான், நிறைய பணம் இருக்குது. நல்லா இருந்தாங்க, நடந்து தான் வந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. சும்மா இப்படி இப்போக்கிட்ட இடுப்புக்கிட்ட பெயின் இருக்குதுன்னு சொன்னாங்க, நடந்து வந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தம்போது டாக்டர் செக் பண்ணிகிட்ருக்கும்போதே பல்ஸ் இறங்கிட்டு இறந்துட்டாங்க. இன்றைக்கி அந்த கோடி ரூபா கொடுத்தா கூட அவங்கள திருப்பி நம்ம உயிரோடு கொண்டு வர முடியுமா? முடியாது. அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்க அவங்க ஆசைப்படும்போது, ஆடும்போது, பாடும்போதெல்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது நம்ம அன்பையும் அரவணைப்பையும் தான். இந்த மாதிரி கணவர்கள் வந்து குடிச்சிட்டு வந்துட்டால் கூட உங்கள் முடிஞ்ச அளவுக்கு அன்பால் சொல்லி பாருங்கள். ஆனால் உங்கள் குழந்தைங்க வந்து அந்த குடியால் பாதிக்கப்படக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள். நம்ம பிள்ளைங்களை குடிப்பழக்கம் இல்லாமல் வளர்க்கணும்.
இந்த வரப்போகிற தீபாவளியை ரொம்ப நல்ல சந்தோஷமாக எல்லோரும் கொண்டாடணும். Happy Deepavali to all. திரும்ப திரும்பி அம்மா உங்களோட பேசுவேன். ஹாப்பியாக இருங்கடி செல்லக்குட்டிங்களா.